இந்த வரலட்சுமி விரதங்கிறது எப்படி இவ்வளோ பெருசாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய ஜென்ஸ் வந்து வீட்டில் இருப்பாங்க இல்லையா? அந்த ஆண் ஜென்ஸோட மனைவிகள் ஒரு வேலையும் இருக்காது அவங்களுக்கு, வீட்டில் சும்மா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு வேலைக்காரமாக இருப்பாங்க, சமையல்காரமாக இருப்பாங்க, துணி துவைக்கிறதுக்கு தனியாக ஆள் போட்டு வச்சுருப்பாங்க, கார்டனர் இருப்பாங்க, குர்கா கூட இருப்பார் கேட் திறந்து விடுறதுக்கு. ஓகேங்களா? இவ்வளவும் இருந்துச்சுன்னா அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க? என்ன வேலை இருக்கும் அவங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஃபோன் இருக்கிற காலத்தில் எல்லாரும் ஃபோன் எடுத்து வச்சு பேசிட்டு ஜாலியாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க கூட 10 நிமிஷம், அவங்க கூட 1 மணி நேரம், இன்னொருத்தவங்க கூட அரை மணி நேரம், அப்புறம் அம்மா அக்கா தங்கச்சி அப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்க கூடலாம் பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஃபோன் இல்லாத காலத்துக்கு ஒரு நாளைக்கு இவங்க கிளம்பி அவங்க வீட்டுக்கு போவாங்க, இன்னொரு நாள் அவங்கெல்லாம் கிளம்பி இவங்க வீட்டுக்கு வருவாங்க. அப்படி எல்லாரும் கேங் கேங்கா உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. இதை வந்து கேதரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? எல்லாரும் ஒன்று கூடுறது அப்படின்னு.